நன்னீர் கடலில் வீரவாகு முதலானோர் மயக்க நிலையில் இருந்த இடத்திற்கு வேற்படை சென்றவுடன் வீரர்களின் உணர்வை உண்ட மாயப்படை விலகி ஓடியது. வீரர்கள் பதைபதைப்பு எய்தி உயிர்த்து மெதுவாக மாய உறக்கத்திலிருந்து எழுந்தனர். முன்பு போல் தங்களுக்கு உரிய தூய அறிவு வரப்பெற்றனர். கடவுளுக்கே தூய அறிவு, அதாவது வாலறிவு உண்டு என்று கூறுவர். வீரவாகு முதலானோர் தெய்வங்கள் ஆகையால் அவர்களுக்கு உரிய வாலறிவு மீண்டது. அவர்கள் உதிக்கும் சூரியர்களைப் போல் நன்னீர் கடலில் இருந்து எழுந்தனர். ஞானமாகிய வேல் அறியாமையாகிய மாய இருளை போக்குகிறது என்பது இவ்வரலாற்றின் உட்பொருளாகும். நன்னீர் கடலில் வீரவாகு முதலிய தேவர்கள் மாயம் நீங்கி எழுந்த இக்காட்சியை அடை தருகின்ற முன்னர் அவர் உணர்வுண்ட மாயப் படையது நீங்கிற்றாகப் பதை பதைத்து துயிர்த்து மெல்ல மடித்துயில் அகன்று தொல்லை வாலறி ஒருங்கு கூடக் கடிதினில் எழுந்தார் அங்கண் உதித்திடு கதிர்களென்ன என்று இக்காட்சியையும் அழகுறக் காட்டுகிறார் கச்சியப்பர்.